மா குடுமா, டைம் ஆயிருது. கொடுக்க மாட்டேன்னா எப்படி கசக்கிறது? வேலை செய்வேனாமாலோ? இங்க பாரு, இங்க பாரு, குடுமா, இங்க கொடு. குடுமா தங்கா, கசக்கி போட்டு பாரு, தண்ணி ரொம்பி போதாங்க. ஆளு பாரு, ஆளு வேலையே கெடுது. அங்க பாருங்க, இங்க காட்டு பாப்போம். பாருங்க, துணியே கசக்கிட்டாங்க. அலாசனம். இந்த ஒரு சட்டை தானே பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க. ரொம்ப பண்றா. சட்டையை என்னமோ கல்யாணத்தை சீப்பு எடுத்து மறைச்சு வச்சு கல்யாணம் நின்று போற மாதிரி சட்டையை எடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க எப்போ பார்த்தாலும். அது புது புது சட்டைங்க போட்டு பட்னி எல்லாம் போட்டுக்கல. மற்ற எது கொடுத்தாலும் வாங்க மாட்டா. இல்ல பாத்தீங்களா, அவளுக்கு நல்லா தெரியுதுங்க இந்த சட்டை. பிரபண்ண கீழே வாக்கிங் போயிட்டானா?
ம்.
கீழே வாக்கிங் போறானா? வேற சட்டை போட்ட அப்புறம் போயிட்டானா வாக்கிங்?
ஆமா.
ஓடு, கீழே பெல்ட் இருக்குது, ஓடு ஓடு, ஓடு. இந்த சட்டை வேண்டாம், ஓடு. கழுத்தை பாரு, சைஸை பாரு, போ கீழே சீக்கிரம்.
சரி, இந்த சட்டை வேண்டாம், கொடுத்துரு.
இந்த சட்டை வேண்டாம், வேலை. சரி, எங்க பிரபு வாக்கிங் போறியா கீழே? சரி சரி, போயிட்டு வா. ஆளா வேண்டாமா? வேண்டாமா? சரி, இங்க ஓடு ஓடு ஓடு, போ, வாக்கிங் போற, ஓடு, சீக்கிரம் ஓடு, போ. வேற சட்டையை போட்டு போற, ஒரு சட்டை தான் இருக்கா? போ, வேற சட்டையை போட்டு போ, வேற சட்டையை எடுத்துட்டு போய். ஓ, அங்க பாருமா யாருன்னு. அதான் அங்க குழந்தை அழுகுது. இங்க வந்து பாரு, இங்க பாரு, இங்க வந்து பாரு, இங்க வா, இங்க வா. சரி, இங்க குழந்தை, இங்க வா, குழந்தை அழுகுது பாரு, இங்க வா.
அவளுக்கு தெரியுது ஆண்டி.
அழு, இங்க வா பாரு. இதோ. ஐயோ, என்ன யாரு? ஐயோ,
சரி, சட்டையை கொடுத்துரு.
ஐயோ, இங்க பாரு, யாரு இந்த குழந்தை அழுகுது, இங்க வந்து பாரு. குர்ரி தங்கா,
எப்படி உரல்றா பாருங்க.
குர்ரி தங்கா, கூட அம்மா எடுத்துக்கிறேன். நேத்தே பிரபன் இந்த ஒரு வாரம் சொல்லக்கூடாதுன்னு அடிச்சானா இல்லையா? திருப்பி ஒரு வாரம்னுவியா? ஏ, சத்தம் போடுவியா? இது இந்த அழுக்கு பண்ணி நான் அடிச்சிருவேன். கசக்கன சட்டை அடிச்சிருவேன் நான் உண்மையாலுமே. அதான் வாக்கிங் போட்டு போகணும். அது எனக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ போ. இப்படிதான் பண்ண என்னங்க பண்றது? இவ்வளோ புடிவாதம் எந்த வயசுலயே இதுக்கு. பாருங்க எவ்வளோ ஒரு இது பாருங்க. இந்த ஒரு சட்டையை புதுசு கசக்கி வச்சு.